புரட்சி தலைவியின் புது வடிவாய் புதுமை படைக்க வரும் தலைவியம்மா.
உங்களால் ஒரு மாவட்டத்தில் எத்தனை இருக்குது அந்த மாதிரி கட்டிடங்கள்னு எடுத்து அது என்ன செலவாகும் அப்படிங்கிறத முதல்ல கணக்கெடுத்து அந்த செலவுக்கு உள்ள பணம் என்ன உங்களுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு கட்டிடங்களை நீங்கள் சரி பண்ணி இருந்திருக்கணும். அதை விட்டுட்டு மொத்தமாக எல்லா இடத்துலையும் பள்ளிக்கூடத்தை இடிச்சு போட்டீங்க. இப்போ பிள்ளைங்கள்லாம் மரத்தடியில் உட்காந்து பாடம் சொல்லிக்கிட்டு இருக்கு. மழை காலத்தில் என்ன பண்ணுவோம், எல்லாம் நனைஞ்சிக்கிட்டு பாடம் படிக்க முடியுமா? வெயில் காலத்தில் வெயிலில் உட்காந்து படிக்கிற நிலமை, மழை காலத்தில் எங்கே போகுங்க அந்த பிள்ளைங்க? இதெல்லாம் ஒரு அரசாங்கம் திட்டமிடாமல் செய்கிற வேலை.
புரட்சி தலைவியின் புது வடிவாய் புதுமை படைக்க வரும் தலைவியம்மா.